விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான தொடர்களை மக்கள் மறந்துவிடலாம், ஆனால் பாடல்களை மறக்கவே மாட்டார்கள். சரவணன் மீனாட்சி தொடரின் பாடல் இப்போதும் மக்களின் பிளேலிஸ்டில் இருக்கும். அப்படி ஒரு காலத்தில், ஏன் இப்போதும் கூட ரசிகர்களால் கொண்டாடப்படும் ஒரு சீரியலின் பாடல் என்றால் அது காதலிக்க நேரமில்லை தொடர் பாடல்தான். சந்திரா மற்றும் பிரஜின் முக்கிய வேடத்தில் நடித்த இந்த தொடர் பாடல் ஹிட்டோ ஹிட்டு தான். இந்த தொடர் மூலம் மக்கள் மனதில் மிகவும் பிரபலமானவர்தான் நடிகை சந்திரா. முப்பத்தி எட்டு வயதாகும் இவர் சக நடிகரான டோஸ் கிறிஸ்டி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு குழந்தையும் பிறந்தது. இந்த நிலையில் சந்திரா நீண்ட இடைவேளைக்கு பிறகு தமிழ் சின்னத்திரை பக்கம் வந்து இருக்கிறார். சன் டிவி தொலைக்காட்சியில் படு ஹிட்டாக ஒளிபரப்பாகும் கயல் தொடரில் முக்கிய வேடத்தில் நடிக்க கமிட்டாகி உள்ளாராம். ஆனால் எந்த கதாபாத்திரம் என்ற மற்ற விவரங்கள் எதுவும் வெளியாகவில்லை.